கரூர் உயிரிழப்பு தப்பு என்பது தெரிந்து செய்தது ச்ச, நடிகர் Sathyaraj உடைய ஆதங்கம் என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். கரூர்ல நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் சமயத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி 40 பேர் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம Sathyaraj இருக்காரு இல்லையா, அவரு இது எல்லாத்தையுமே வன்மையா கண்டிச்சிட்டு இருக்காரு. வேலுசாமிபுரத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நேற்றிரவு தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. அது மட்டும் இல்லாம காலை 10:30 மணிக்கு விஜய் பிரச்சாரம் செய்ய காவல்துறையினர் அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆனா நாமக்கல்ல பிரச்சாரம் செஞ்சுட்டு பிற்பகல் 3 மணிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா விஜய் அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. இதனாலதான் கரூர் வேலுசாமிபுரத்துல பகல் 12 மணியில இருந்தே தொண்டர்கள் ரசிகர்கள் திரள ஆரம்பிச்சிருக்காங்க. கரூர் மாவட்டம் எல்லையா இருக்கக்கூடிய வேலாயுதபுரம் அப்படின்ற பாளையத்துல இருந்தே கூட்டம் அதிகமாக இருந்தனால பிரச்சாரம் பேருந்து அதே மாதிரி இதெல்லாம் மெதுவா நகர்ந்திருக்கு. இதனால இரவு 7:15 மணிக்கு மேலதான் பிரச்சார இடத்துக்கு விஜய் வந்து சேர்ந்திருக்காரு. விஜய் பேச ஸ்டார்ட் பண்ணாரு. அப்பவே பின்னாடி இருக்கவங்க எல்லாம் முந்தி அடிச்சுட்டு பிரச்சார பேருந்தை நோக்கி வந்திருக்காங்க. இதனால முன்னால் காத்திருக்கவங்க எல்லாருமே நெரிசல்ல சிக்கி மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. விஜய் பேசியிருக்கும் போதே மூச்சு திணறி பலர் அடுத்தடுத்து மயங்கி மயங்கி விழ தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மரக்கிளை உடஞ்சதுனாலையும் சிலர் காயம் அடைஞ்சிருக்காங்க. பிரச்சாரத்தின் போது விஜய் பேசிக்கிட்டே இருக்கும்போதுதான் சிலர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. விஜய் அவங்களுக்கு தண்ணீர் பாட்டில்லாம் எடுத்து கொடுத்தாரு. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா தான் பிரச்சாரம் முடிஞ்சு அங்க நகரும் பொழுதுதான் என்ன ஆயிருக்குன்னா மீட்க முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இதுல 17 பெண் 9 குழந்தைகள் அப்படின்ட்டு 40 பேருக்கு மேல உயிரிழந்ததா சொல்லப்படுது. இது பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளோ பிரச்சனைகள் பெருசா போயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகமே இன்னைக்கு பெரும் சோகத்துல இருக்கிற நிலையில நடிகர் Sathyaraj இதை கண்டிச்சு வீடியோ ஒன்ன வெளியிட்டிருக்காரு. அதுல கரூர்ல உயிரிழந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிந்து தெரியாமல் நடந்திருந்தா அது திரும்பவும் நடக்காம பாத்துக்கோ என சொல்லிட்டு கடைசியா ச்சே அப்படின்ட்டு ஆவேசமா சொல்லியிருப்பாரு. இந்த வீடியோ தற்போது இணையத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அவர் சொல்றதை வச்சு என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.